எனவே நாம் முஸ்தரீஹாக இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மரணங்களின் அடிப்படையில் மருதமுனையில் நமக்கு தெரியும், அபூ உபைதா மௌலவி அவர்கள் மதீனாவில் படித்தவர்கள், பின்னர் ஊருக்கு வந்து ஆரம்பத்தில் தௌஹீத் கொள்கையை ஆரம்பித்தவர்கள். நிறைய நாம் சொல்கிறோமே, தராவி தொழுகையாக இருந்தாலும் சரி, ஏனைய ஏனைய இபாதத்துகளாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் இந்த கொள்கையை சொன்னவர்கள் அவர்கள் ஒருவர். ஆரம்பத்தில் அவர்கள்தான், அவர்கள் முக்கியமானவர்கள். தௌஹீத் கொள்கையின் அடிப்படைகளை ஆரம்பத்தில் சொன்னவர்கள். மரணித்து 20ஆம் தேதி அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் சவுதி அரேபியாவில், அல் ஹோபாரில், எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். உண்மையிலே இவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் மருதமுனையும் உலமாக்களும் அவரை மிஸ் பண்ணுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள். அவர்கள் ஜம்மியத்துல் உலமாவிலும் ஏனைய நிறுவனங்களிலும் செய்த சேவைகள் இன்று ஞாபகப்படுத்தப்படுகிறது. அவர் மரணித்து விட்டார் என்றால் அவர் முஸ்தரீஹாக போய்விடுகிறார். எனவே ஒரு ஆலிமுடைய மறைவு என்பது மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும். மறுமை நாள் வரும்போது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அறிவை உயர்த்துவான் என்று சொல்லுகிறான். அறிவை உயர்த்துவது எப்படி என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிகப்லில் உலமா, ஆலிம்கள் படித்தவர்கள் மரணிப்பதுதான், அல் குர்ஆனை ஓதியவர்கள், அல் குர்ஆனை தெரிந்தவர்கள் மரணிப்பதுதான் இந்த இல்மை உயர்த்துவது என்பதாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் அவர்களுடைய கபருடைய வாழ்க்கைக்காகவும் அவர்கள் கற்றதும் கற்றுக் கொடுத்ததும் அவர்களுக்கு பிரயோசனமாக இருக்க வேண்டும் என்றும், அவருடைய கபரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா விசாலமாக்க வேண்டும் என்றும் நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்திலே அவர்களை ஞாபகமூட்டி துஆ செய்து கொள்ள வேண்டும் என்ற விடயத்தையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி ஹுத்பாவை முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.